வணக்கம். ஞானக்கலை 64 ஜோதிடம் தலைப்பில் நவகிரகத்தின் நான்காவது கிரகமான புத பகவான், புதன் கிரகம். புதன் கிரகம் எந்த பாலினம்? ஆணா பெண்ணா? ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இரண்டும் சமநிலையில் இருக்கின்ற அறிஞனாகவும் கலைஞனாகவும் புலவனாகவும் ஞானியாகவும் சித்தர்களாலும் முனிவர்களாலும் கருதப்பட்டிருக்கிறது. புதன் எத்தகையவன்? அவனுடைய வடிவம் என்ன? அவன் உயரம்? அவன் எந்த ராசிக்கு சொந்தக்காரன்? மிதுனம், கன்னி. மேற்கொண்டு புதனுடைய தானியம் பச்சை பயிறு, பாசிப்பயிறு. புதனுடைய சமித்து நாயுருவி. இவையெல்லாம் புதனுடைய குணம், பண்பு, இயல்பு, காரகம். பொதுவாக புதன் குடும்பத்தில் அம்மான் உறவாகவும் மாமன் உறவாகவும் நடுநிலைவாதியாக கருதப்படுகிறார். எப்படி குடும்பத்தில் அனைத்து குடும்பத்திலும் மாமன் அத்தை எல்லாம் இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதேனும் மனக்லேசம் வந்தால், சிறு பிரச்சனை வந்தால் மாமன் வந்து அதை தீர்த்து வைப்பார். அதுபோன்று நடுநிலைமைவாதி, குடும்ப நல்லிணக்கத்தை பேணுபவர். அது மட்டுமா, நாட்டு மக்களுக்கும் நல்ல நல்ல திட்டங்களை தயாரித்து அரசிடம் சொல்லி தொழில்நுட்பத்திலும் மக்கள் வாழ்வியலும் நல்ல திட்டங்களை வகுத்து தருபவர் புதன். புதன் சகலகலா வல்லவன், உலக ஞானி, கலை ஞானி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். புலவனுக்கு ஏக பெயர்கள் உண்டு, பல பெயர்கள் உண்டு. புலவன், அறிஞன், மாந்தன், மந்திரி, கணக்கன் என்று சில நற்பெயர்கள் எல்லாம் உண்டு. அதனுடைய குணாதிசயங்கள் எல்லாம் அது அவன் சார்ந்த தொழில்களாகவும் திறமைகளாகவுமே கருதப்படுகின்றன. புதன் உடைய அமைப்பில் புதனுடைய தேவதை மகாவிஷ்ணு, ஸ்ரீமன் நாராயணன், பரந்தாமன், கிருஷ்ண பரமாத்மா என்றெல்லாம் கருதப்படுகிறார். புதனுடைய தேவதை மகாவிஷ்ணு என்று சொன்னமல்லவா, அவருடைய கோயில்களை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பொதுவாக கும்பகோணத்தில் திருவெண்காடு புதன் வழிபட்ட ஸ்தலமாகும். அது மட்டுமல்லாமல் காசியில் காசி விஸ்வநாதரை வேண்டி பல ஆண்டுகளாக தவம் செய்து கிரக பதவி அடைந்தார். மேற்கொண்டு புதன் புலவன் தன்மை வாய்ந்தவர். புலவன் இருக்குமிடமெல்லாம், புலமைத்தன்மை இருக்குமெல்லாம், விகடம் பேசுமெல்லாம் புதனுடைய ஆதிக்கமே. மதுரையில் ஆதி சொக்கநாதர் சிவபெருமான் இறையனாராக தோன்றி தமிழை வளர்த்தார், புலவர்களையும் வளர்த்தார். முதல் சங்கம் தமிழ்ச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சங்கங்களை வளர்த்து தமிழை போற்றினார். மன்னர்களின் ஆதரவை பெற புலவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் மொழி பிற மொழிகளும் அவங்களுடைய கவித்துவத்தாலும் இலக்கியத்துறையாலும் வளர்க்கப்படுகின்றன. அப்படி புலவனுக்கு புலவனாக புதன் இருக்கிறார். புலவர்களை ஆதரிப்பவர், புலமை ஞானம் தருபவர், சகல கலைஞானம் தருபவர். ஆகவே ஆதி சொக்கநாதர் அவருடைய சேத்திரமாகும். பொதுவாக புதனுடைய ரத்தினம் மரகதம். மதுரை மீனாட்சி அம்மன் மரகத மேனி உடையாள். அந்த தாயார் உடைய மா அரசி பட்டத்து ராணி மதுரையை ஆள்பவள் புதனுடைய அம்சமே. அது மட்டுமா, 108 திவ்ய தேசங்கள் அனைத்துமே புதனுடைய ஆதிக்கம் என்று இங்கே சொல்ல வருகிறேன். புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றால் அவருடைய இருக்கும் தலமெல்லாம் அதுதான் அல்லவா? ஆகவே மன்னருக்கு மன்னன் திருச்சி ரங்கநாதன். அந்த ரங்கநாதனுடைய அம்சம் புதன் தான். அதே நேரத்தில் சென்னையில் பார்த்தசாரதி கோயில் என்று உண்டு. கிருஷ்ண பரமாத்மா உடைய அம்சம் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தார். ஆகவே அந்த கோயில் புதனுடைய அம்சம்தான். மேற்கொண்டு எத்தனையோ கோயில்களை நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். அருகில் உள்ள பெருமாள் ஆலயமே புதன் ஸ்தலம் என்று கருதி கொள்ளுங்கள். அவரை வழிபட்டால் புதனுடைய அருள் கடாட்சம் கிடைக்கும். புதன் அரசின் சேவகனாகவும் அரசு மந்திரியாகவும் அரசின் ஆலோசகராகவும் நாட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லிணக்க தூதுவராகவும் நட்பு தூதுவராகவும் இருக்கிறார். புதனுக்கு ஏக பெயர்கள் உண்டு. தூதன், தேர்ப்பாகன், அறிஞன், ஞானி என்றெல்லாம் சொல்வது உண்டு. புதனுடைய அமைப்பில் தொழில்நுட்பம், மின்னணு பரிவர்த்தனை, கணிப்பொறி, இன்று நாம் காண்கின்ற மின்னணு சாதனங்கள் அனைத்துமே புதனுக்கு தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இலக்கியவாதிகளும் சரி, ஞானிகளும் சரி, ஏனையோரெல்லாம் புதனுடைய அம்சமாகவும் கருதப்படுகிறார்கள். புதன் மிகவும் அறிவுள்ளவன், ஞானமுள்ளவன், பெண்களை மதிப்பவன், அன்புக்கும் பண்புக்கும் ராமன், விவேகத்துக்கும் உபதேசத்திற்கும் கிருஷ்ணன், ஜோடத்தில் சகாதேவன், நகுலன். பொதுவாக இவையெல்லாம் அவங்களுடைய ஜாதக பலனில் புதன் நல்ல இடத்தில் அமைந்து நற்பலனை தருகின்றதாக உண்டு. பொதுவாக சுபகிரகங்களோடு சேர்ந்தால் ஏனைய பலன்கள் சிறுவயதிலேயே அவனுடைய தசா காலங்கள் வந்துவிட்டால் பலவிதமான கலைகளில் ஆற்றல் கொண்டு விருது, கதை, கவிதை, இலக்கியம், அந்தர நாட்டியம், ஆடல், பாடல், கேளிக்கை, விகடம் என்ற பல்துறையில் வல்லவனாவான். ஒரு நாட்டு முன்னேற்றத்திற்கு தேவையான பொருளாதாரத்துறை, பொருளியல் துறை, கணிதத்துறை அனைத்துமே அவன்தான் சாகசம் படைக்கிறார். ஆகவே புதனுடைய அருளை பெற புத பகவானை பிரார்த்திப்போம். அடுத்த காணொளியில் வியாழன் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவானுடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி அவருடைய சுப பலன்களையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை காணுங்கள். பொதுவாக புதன் ஒரு ஜாதகத்தில் சுபகிரகங்களோடு இணைந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய முழு பலன் பிராப்த கர்மா அமையும். புதன் வித்தைகாரகன் என்று சொல்லப்படுவது. ஜோடத்தில் அறிஞன், பேரறிஞன், சகலகலா வல்லவன். வானில் உள்ள அதிசயங்களை விஞ்ஞானத்தில் தருகிறான். மண்ணில் உள்ள அதிசயங்களை, நுட்பங்களை தொழிலாக தருகிறான். சகலகலை வல்லவன். அவனுடைய ஆற்றல், அவனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்தை புதன் தருவார் என்று இந்த காணொலியில் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து காணுங்கள், ஆதரவு தாருங்கள். இது ஞானக்கலை ஜோதிடம் 64. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் குரு பகவான். நன்றி.